நான் ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், ஒரு சொசைட்டியாவே நம்ம ரொம்ப கரப்ட் ஆயிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு யோசிக்க வைக்குதுன்ட்டு. இது நான் அடிக்கடிக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, எங்க யார் மேல வந்து வன்மத்தை கொட்டலாம், எங்க யார் மேல நெகட்டிவ்ஸை சொல்லலாம், எதுல எவ்வளவு பாசிட்டிவ் இருந்தாலும் அந்த பாசிட்டிவ் எல்லாம் விட்டு அதுல ஏதாவது நெகட்டிவ் கிடைக்குமான்ட்டு அந்த நெகட்டிவ் மட்டும் கொண்டு வந்து பேசுற மாதிரியான ஆளுங்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களையும் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸையும் நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. சொசைட்டியாவே நம்ம வந்து ரொம்ப கரப்ட் ஆயிட்டு போயிட்டே இருக்கிறோமோன்ட்டு. எஸ், ஏன்னா இங்க எது கிடைச்சாலும் உள்ள புகுந்து அடிக்கணும், எது கிடைச்சாலும் அடிக்கணும். ஏன் இப்பெல்லாம் இவ்வளவு நெகட்டிவிட்டி போயிட்டு இருக்குன்றது யோசிக்கவே முடியல. எஸ், ஏன் எதை பத்தி நான் இப்ப பேச வரேன் அப்படின்னா, அஜித் சார் வந்து ஒரு ஆட்ல நடிச்சிருக்கிறாரு. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும், நியூஸ்லாம் வெளியே வந்தது, அவர் ஒரு கோலா ஆட்ல நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் பெருசா எதுவுமே இல்லை. இப்ப ஏதோ ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்த்துட்டு ரவுண்டு கட்டி அஜித் சார் அடிக்கிறாங்க. அஜித் சார் அடிக்கிறது மட்டும் இல்லாம அஜித் சாரோட ஃபேன்ஸே அஜித் சாரை குறை சொல்றாங்கன்ற ஒரு புது பிம்பத்தை வரை இங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாத ஒரு விஷயத்த ஒரு அஜித் ஃபேனுமே அஜித் சார் ஏன் இது செய்தாரு, அஜித் சார் இது செய்து தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா இவங்களா வந்து அஜித் சார் செய்து, அஜித் சார் ஃபேன்ஸே வந்து கண்டிக்கிறாங்க அவரை, அஜித் சார் ஃபேன்ஸே வந்து அவரு செய்தது தப்புன்னு சொல்றாங்க அப்படின்லாம் இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, நிறைய உருட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். அஜித் சார் செய்தது தப்பா ரைட்டா இதை பத்திலாம் நம்ம பேச போறதில்ல. ஏன்னா அதை பத்தி பேசும்போது அது அவங்களுக்கும் நம்மளுக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்கு. நம்ம பேச போறதே இது ஏன் இப்படி இருக்குது, ஏன் எதனால் இப்படி, இதுதான் நம்ம பேச போறோம். இங்க நிறைய பேர் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி உருட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த உருட்டெல்லாம் என்ன, நம்ம ஏன் இதை வந்து வேற ஆங்கிள் ஏன் பார்க்க கூடாது, இதை பத்தி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். Let's go to the content. Hi, hello, welcome to Limelight Media Tamil. நான் உங்கள் MKR. And my warm welcome to my dear common man teammates. நீங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. ஒவ்வொரு நாளும் என்னை எனர்ஜியோட ஓட வச்சிட்டு இருக்கிறது என்னோட காமன் மேன் டீம்மேட்ஸ் தான். அதுக்கு உங்களுக்கு my heartful thanks and Pongal wishes. The same time Kaanum Pongal wishes. And புதுசா யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சீக்கிரமா நம்ம காமன் மேன் டீம்ல ஜாயின் பண்ணுங்க. Will join together and let's make a change. Okay, let's go to the topic. Actually Ajith sir வந்து ஒரு கேம்பகோலா ஆட்ல நடிச்சிருக்கிறார். இந்த கேம்பகோலா கம்பெனி யாருது அப்படின்னா, இது ரொம்ப பழைய கம்பெனி, 50 இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லி அவங்களே அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. சின்ஸ் 50 இயர்ஸா இங்க இருக்கு. ஐ மீன் இந்த கம்பெனி இருக்குது. நடுவுல வந்து மூடிட்டாங்க. ஒரு 70s 80sல இந்த கம்பெனி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல இருந்த கம்பெனி அதுக்கப்புறம் இந்த கோக்கு பெப்சி இதெல்லாம் வரவே இந்த கம்பெனி அப்படியே டவுன் ஆயிருக்கு. ஸோ அதோட ஊத்தி மூடிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த கம்பெனி வந்து ரிலையன்ஸ் வாங்கியிருக்காங்க. ரிலையன்ஸ் வாங்கிட்டு அந்த ஃபெயிலியர் ஆன அந்த கம்பெனியை ரிலையன்ஸ் வாங்கி இப்போ அவங்க சக்சஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அஜித் சாரை வந்து ஒரு அம்பாசிடரா ஆட் பிலிம்ல நடிக்க வச்சிருக்காங்க. பட் இங்க என்ன பிரச்சனைனா, இதே அவர் அஜித் சார் பண்ணலாம். அவர் வந்து அவரோட ப்ரொமோஷனுக்கே, சினிமா ப்ரொமோஷனுக்கே வரமாட்டார். இதுக்கு மட்டும் நடிக்கலாமா, இப்படி மட்டும் பண்ணலாமான்னு ரவுண்டு கட்டி அவரை பிடிக்காதவங்க, அவர் ஆவாதவங்க பேசுறாங்க. இப்போ அஜித் சார் நடிச்சது தப்பா ரைட்டா, நீ என்ன எம்கேஆர் சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? அதை நான் உங்க மேல திணிக்க விரும்பல. என்னோட ஒப்பீனியன் டிஃப்ரெண்ட். பட் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் வேணா இப்ப சொல்லலாம். ஆனா அதை நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எது, ஏன்னா எனக்கு சரின்னு படுற விஷயம் உங்களுக்கு தப்பா தெரியலாம், உங்களுக்கு தப்புன்னு படுற விஷயம் எனக்கு சரியா தெரியலாம். ஸோ இதை நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிக்காதீங்க. You take your own decision and own opinion. இது என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அவர் நடிச்சு இருக்காம அவாய்ட் பண்ணியிருக்கிறது பெட்டரா இருந்திருக்குமோன்னு தோணுது. என்னோட ஒப்பீனியன் அதுதான். அவர் ஏன்னா இத்தனை வருஷமா நடிக்கல. முன்னாடி ஒரு அட்டகாசம் அந்த மூவி வந்த டைம்ல எல்லாம் வந்து சன்ரைஸ் ஆட்ல நடிச்சிருக்கிறார். விஜய் சார் வந்து கோக் ஆட்ல நடிச்சிருக்கிறார். ஈவன் ரஜினி சார் கூட ஆட்ல நடிச்சிருக்கிறார். இது வரைக்கும் எந்த ஆட்லயுமே வராத ஒரு ஆக்டர் கூட இங்க இல்லவே இல்லை. நிறைய ஆக்டர்ஸ் எல்லா ஆட்லயும் வந்திருக்காங்க. ஆனா அதுல ரொம்ப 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 லீஸ்ட் ஆட்ல நடிச்ச ஒரே ஆள் யாருன்னா தலைவர். ஒரே ஒரு ஆடு, அந்த கோலா ஆட்ல நடிச்சிருக்காரு. ஐ மீன் 70s R 80ஸ்ல நடிச்சிருக்கிறார். அதுதான் அவர் நடிச்ச first and last ad, commercial ad. அதை தாண்டி கண்தானத்துக்கு, போலியோ டிராப்ஸ்க்கெல்லாம் ஒரு ஆட் ஷூட் பண்ணி கொடுத்துருக்காரு. அது வந்து கவர்மெண்ட்டுக்காக ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்காரு. அதுல எந்த ஒரு பிசினஸ் மோட்டிவும் கிடையாது. பட் பிசினஸ்க்காக கமர்ஷியலா பண்ணி கொடுத்த ஆட் வந்து ரஜினி பண்ணது வந்து அந்த கோலா ஆட் மட்டும்தான். அது கூட அந்த டைம்ல, அதுக்கப்புறம் அது ஒரு வந்த பிகினிங். ஸோ அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் பல கம்பெனிஸ், எத்தனையோ கம்பெனிஸ் வந்து அவங்களோட பிராண்ட் அம்பாசிடர் வர சொல்றாங்க, அவங்களோட ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ண சொல்றாங்க. அதுக்கு கோடி கணக்குல கொடுக்குறாங்க. 100 கோடி 200 கோடி கொடுக்கறதுக்கு கூட எத்தனையோ கம்பெனிஸ் வந்ததுன்னு ரீசெண்டா கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி இருந்து கூட அவரு நோ, இவ்வளவுதான் ஒரே வார்த்தை. அவர் இந்த ஆடுன்னு வந்தாலே நோ, இதுதான் அவர் சொல்றது. அப்படிதான் அஜித்தும் இருப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அஜித் சார் வந்து என்னன்னு தெரியல, அவருக்கு என்ன நெருக்கடி, அவருக்கு என்ன சுச்சுவேஷன். ஒரு ஸ்பான்சர் அவர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவரோட அந்த ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்போர்ட் வந்து அதுக்கு வந்து நிறைய மணி தேவைப்படுது. அதுக்கு கண்டிப்பா ஸ்பான்சர் இல்லாம நடத்தவே முடியாது. ஒரு ரேஸ்க்கு போனார்னா மினிமம் 15 crores, 10 to 15 crores வந்து அதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அதனால அவர் வந்து ஒரு ஸ்பான்சரை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார். பட் இதுல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, என்னன்னா இந்த ஸ்பான்சர் வேற ஏதாவது அவரு எத்தனையோ கார் கம்பெனிஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி வேற ஏதாவது, அதாவது மக்கள் வந்து ரொம்ப இன்ஃபுளுயன்ஸ் ஆகாத ஒரு முடியாது. இப்ப கார்லாம் எல்லாருமே வாங்கிடுவாங்கன்னா முடியாது. இங்க மெயின் ஏன் எல்லாரும் பேசுறாங்கன்னா, இப்ப நான் கூட ஏன் வந்து இதை அவாய்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன்னா, இந்த கேம்பகோலா அப்படின்றது வந்து ஒரு சாதாரண நம்மள மாதிரி காமன் மேன், நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் கூட இன்ஃபுளுயன்ஸை போய் வாங்கி குடிக்க முடியும்.
இதுதான் விஷயம். சோ அவனால முடியும். இப்போ ஒரு கார் ஆடுக்கு அவர் வராருன்னா, கார் ஆடு யார் பண்ணுவா? காசு இருக்கிறவன் வாங்க போறான். அங்க வந்து ஒரு எளிய நிலையில இருக்க மனிதன், ஐ மீன் காமன் மேன் வந்து பாதிக்க போறது இல்லை. கரெக்டா? ஆனா இந்த ஆட் இவர் நடிக்கிறதால என்ன ஆகும்னா, நம்மள மாதிரி காமன் மேனும் இன்ஃபுளுயன்ஸ் ஆவாங்க. இன்ஃபுளுயன்ஸ் ஆகுறதால கண்டிப்பா அதை வந்து சரி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு வாங்கி ஆரம்பிச்சாங்கன்னா, நம்மள மாதிரி எத்தனை கோடி மக்கள் இங்க சென்னையில இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்காங்க, இந்தியால இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் இப்படி நினைச்சா எத்தனை 140 கோடி. சோ இதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40 கோடி பேராவது இன்ஃபுளுயன்ஸ் ஆக மாட்டாங்களா? அட்லீஸ்ட் இல்ல ஒரு 10 கோடி சொல்லுங்களேன், இன்ஃபுளுயன்ஸ் ஆக மாட்டாங்களா? அது போதுமே அந்த கம்பெனிக்கு. அது நல்லது இல்லையே, அதான பிரச்சனை. நல்லது கிடையாது. ஏன்னா அதுல வந்து ஒரு டின் கோக்ல 10 டீஸ்பூன் சுகர் இருக்கும்ன்றாங்க. அப்ப இது வந்து டைரக்டா வந்து பிளட்ல வந்து சுகர் சேருது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானது தான் இந்த கோக்கு, பெப்சி, இந்த மாதிரி எல்லா ட்ரிங்க்ஸுமே இந்த மாதிரி ஒரு ஆபத்தான விஷயங்கள் இருக்கு அதுல. ஸோ அதனால இதை அவாய்ட் பண்ணிருக்கலான்றது என்னோட ஒப்பீனியன். ஆனா இது தப்பா தேச விரோத செயலை செய்துட்டாரான்னா அப்படிலாம் கிடையாது. அந்த அளவுக்கு ஓவரா அவரை போட்டு அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. Because அவரோட தேவை என்னவோ அவருக்கு இப்ப நம்ம எல்லாம் இவ்வளவு பேசணும்னா அவர் மைண்ட்ல ஏதாவது இருக்கும் இல்லையா? அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லையா? இங்க என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் சொல்றது என்ன, அவர் வந்து தன்னோட படத்தோட ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்றாரு, ஆனா இந்த மாதிரி ஆட்ல மட்டும் நடிக்கலாமா? எஸ், இப்ப அவருக்கு தேவைப்படுது, அவர் ஒரு ஸ்போர்ட். ஆனா இங்க இன்னொரு கேள்வியும் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு 2 படம் நடிச்சாலே மினிமம் 100 crores connect பண்ணா கூட 200 crores அவரால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒரு படத்துக்கு ஒரு 60 days shoot இருக்குமா, இல்ல ஒரு 90 days 100 days கூட வச்சுக்கோங்களேன் ஒரு படத்துக்கு. அப்ப 200 நாள் 2 படத்துக்கு ஒதுக்குனாருன்னா ஒரு வருஷத்துல 200 கோடி 250 கோடி அவரால் ஈஸியா ஏர்ன் பண்ண முடியும். பட் ஏன் அவர் அதை செய்யாம இதை செய்யாதன்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால அவரை வந்து நம்ம போட்டு தாக்கணுமானா அது தேவையில்லை. இங்கே வன்மத்தை ஏன் கொட்டணும் நம்ம? அவர் பண்ணது தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் இதை அவாய்ட் பண்ணிட்டு ஏதாவது பண்ணிருக்கலாம், வேற ஏதாவது ஆட்ல நடிச்சிருக்கலாம். அவருக்கு ஸ்பான்சருக்கு வழி இல்லாம இருக்குமா? அவரு ஒரு ஆட்ல நடிக்கணும்னு நினைச்சாருன்னா எத்தனையோ கம்பெனிஸ் அவர் அப்ரோச் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் ஏன் அவரு இதை பண்ணார் அப்படின்னா, ரிலையன்ஸ் வந்து அவங்க அவரோட ஸ்போர்ட் வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. ஸோ இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து ஒரு 18 to 20 crores என்னமோ ஆஃபர் பண்றாங்க. அதனால அவர் அதை நடிச்சு கொடுத்துருக்கிறாரு. ஆனா அவரே வந்து நினைச்சிருக்க மாட்டார் இது இவ்வளவு சீரியஸா எடுத்துப்பாங்க மக்கள், ரியாக்ட் ஆவாங்கன்னு நினைச்சிருக்க மாட்டார். பட் இங்க மக்கள் வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. அது தப்பு. மக்கள் இங்க ரியாக்ட் ஆகல. டு பி ஹானஸ்ட் நான் சொல்லணும்னா மக்கள் இங்க ரியாக்ட் ஆகவே இல்லை. மக்கள் பாட்டுக்கு மக்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போய் என்னப்பா ஆயிடுது, அப்படியா அஜித் நடிச்சிருக்கிறாரா, அவ்வளவுதான் மக்களோட இது. தேவைப்பட்ட ஒரு வாட்டி அதை வாங்கி குடிப்பாங்க, அவ்வளவுதான் மக்களோட இதுல கான்ட்ரிபியூஷன் என்னன்னா அவ்வளவுதான் அவங்கள மக்களோடது. ஒரு வாட்டி பார்த்திருப்பாங்க, ஆட் அஜித் நடிச்சிருக்கிறாரா, அவ்வளவுதான், அதை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஒரு வாட்டி வேணா தேவைப்பட்டா அந்த ட்ரிங்கை வாங்கி குடிக்கலாம், அவ்வளவுதான், அதோட நின்றுவாங்க. ஆனா இங்க நம்மள மாதிரி காமன் மக்கள் பேரை சொல்லி இங்க பல அரசியல் கட்சிகளும் அஜித் ஆவாதவங்களும் அஜித்துக்கு ஆப்போசிட்டா இருக்கிற நடிகரோட ஃபேன்ஸும் அவரை வந்து இதுதான் சான்ஸ் அடிக்க ட்ரை பண்றாங்க. அதுதான் நான் வேணான்றேன். அவர் செய்தது தப்பாவும் இருக்கலாம், ரைட்டாவும் இருக்கலாம், அது அவங்கவுங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் ஏன் இதை நடிச்சாருன்னு அவரை கேட்டாதான் அவரோட வேல்யூபிள் ரீசன் வச்சுதான் நம்ம வந்து ஓகே இது ஓகே பாப்பா பண்ணிருக்கலாம்னு டிசைட் பண்ண முடியும். இல்ல அவர் ஒரு ரீசன் சொன்னார்னா இல்லையே இதுக்கு இது கூட பண்ணிருக்கலாமேன்னு ஏதாவது சஜஷனா சொல்ல முடியும். அட்லீஸ்ட் இப்படி வேணாலும் சொல்லலாம், இல்ல அப்படின்னு சொல்லலாம், எது வேணாலும் நம்ம சொல்லியிருக்க முடியும். பட் அவர் இன்னும் வாய் திறந்து எதுவுமே பேசலையே. அப்ப நம்ம எப்படி ஒருத்தரை வந்து நினைச்ச மாதிரி இஷ்டத்துக்கு பேச முடியும்? எப்படி தப்பு தப்பா அவரை போர்ட்ரேட் பண்ண முடியும்? அது தப்பு இல்லையா? இங்க நான் சொல்ல வருது அதுதான். அடுத்தவங்களை வந்து நம்ம வன்மத்தோட தாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க காமன் மேன் யாருமே, சாதாரண கடைநிலை மனிதன் யாருமே வந்து கொடி பிடிச்சிட்டு அஜித் இந்த ஆட்ல நடிச்சது தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த மாதிரி இருக்க நடுவுல இருக்கிறவங்க இப்படி எல்லாம் கொளுத்தி போடுறாங்க. சோ அதனால காமன் மேன் நீங்க யாருமே இதை ரொம்ப சீரியஸால எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிடிச்சிருந்தா குடிங்க, பிடிக்கலையா தப்புன்னு தெரியுதா, அது நம்மளுக்கு ஆவாதுன்னு தெரியுதா, விடுங்க, அவ்வளவுதான் விஷயம். Make it simple. இதுக்கு ஒருத்தரை போட்டு நம்ம அப்படி அடிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. இதுதான் என்னோட நான் சொல்ல வருது. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்கு, இங்க நம்ம மேலேயும் ஒரு தப்பு இருக்குது. என்னன்னா ஏன் இந்த மாதிரி இவங்க பேசுறாங்கன்னா அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் அவங்களுக்கு ஏன் கிடைக்குதுன்னா, இங்க மக்களும் வந்து ஈஸியா இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுறாங்க. ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு சொன்னா ஈஸியா இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க. அது தப்பு. அந்த மாதிரி யாரு சொல்றதையும் எடுத்துக்காதீங்க. நான் நிறைய வீடியோஸ்ல உங்களுக்கு சொல்றது அதுதான். என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒருத்தர் சொல்றதோ, எந்த செலிபிரிட்டி சொல்றதோ, இல்ல எந்த பாலிட்டிஷியன் சொல்றதோ, யாரு சொல்றதையுமே எடுத்துக்காதீங்க, சீரியஸா எடுத்துக்காதீங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, இது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்னு மட்டும் டிசைட் பண்ணுங்க போதும். டிவில எத்தனையோ ஆட்ஸ் வருது, அதை பார்த்து இன்ஃபுளுயன்ஸ் ஆகி இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ஷோரூம் அவங்களோட வார்ட்ரூப்ல பாத்தீங்கன்னா நிறைய அடுக்கி வச்சிருப்பாங்க. ட்ரெஸ், காஸ்மெட்டிக்ஸ்ன்னு நிறைய அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆகி தான் ஒவ்வொன்றும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அது தேவையில்லைன்ற, நம்மளுக்கு தேவை என்னமோ அதை மட்டும் வாங்குங்க. நம்மளுக்கு எது செட் ஆகுது, நம்ம ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுது, நம்ம ஹேருக்கு எது செட் ஆகுது, நம்ம பாடிக்கு எது எந்த ட்ரெஸ் செட் ஆகுது, அந்த மாதிரி வாங்கிக்கிட்டா போதும். அவங்க அதை சொல்லிட்டாங்க, ஷாருக் கான் இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்றாரு, அதனால நான் அந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும். இந்த ஆக்ட்ரஸ் இந்த சோப்பை யூஸ் பண்ண, அதனால அந்த ஆக்ட்ரஸ் யூஸ் பண்ற அதே சோப் தான் நான் யூஸ் பண்ணணும். தேவையே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பாடிக்கு ஏற்ற மாதிரியான சோப்ஸ் இருக்கு, ஒவ்வொரு பாடிக்கு ஏற்ற மாதிரியான பெர்ஃப்யூம்ஸ், பாடி லோஷன்ஸ் இருக்கு. ஸோ அதை நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு அது மஸ்டா இருந்தா தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டு போயிட்டே இருக்கலாம்.
யார்கிட்டயுமே யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்கன்றது மட்டும்தான் என்னோட ஒப்பீனியன். இதுதான் உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினைச்சேன், கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க ஆளாளுக்கு தேவையானவங்க தேவையில்லாதது எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க. நம்ம எதுவுமே காதுல எடுத்துக்க வேண்டாம். அஜித் ஆட்ல நடிச்சிருக்காரா, சோ what, ஒரு வாட்டி பார்ப்போம், அவ்வளவுதான். நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நம்மளுக்கு அதை விட உருப்படியா செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு, அதை விட முக்கியமான வேலைகள் நிறைய இருக்கு, நம்ம அதை தாண்டி சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அதுதான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இங்க நடுவுல பூந்து நிறைய பேர் வந்து மக்களை குழப்ப ட்ரை பண்றாங்க. அதுக்கு நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேண்டாம். ஓகே, இதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். I hope நான் என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யாராவது இப்படி ஒரு விஷயம் சொன்னாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா, இல்லப்பா நம்ம ஏன் அவர் நடிச்சாரா அது அவரோட விருப்பம் போட்டோம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு make it cool and make it simple. அவ்வளவுதான் விஷயம். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. That's it for today. நாளைக்கு வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். This is MKR signing off. நல்லதை யோசிப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். பாய்.